Hi friends, திரும்பவும் இந்த ப்ரோக்ராமில் உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து கார்டியோவாஸ்குலர் ஸ்ட்ரென்தன், இருதயத்தை வலுப்படுத்துதல். ஸோ இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு யங் பீப்புள் கூட ஸ்டெப்ஸ் ஏறும்போது ரொம்ப எனக்கு மூச்சு இறைக்குது, மேலே வந்த பிறகு அந்த ப்ரீத்திங்கோடைய அந்த டெம்போ வந்து இறங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. ஃபைன், என்னுடைய கார்டியோவாஸ்குலர் எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம்? இது not only young people, பெரியவங்க எல்லாருக்குமே இருக்கும். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யங் பீப்புளுக்கும் இது ஸ்டார்ட் ஆகிருக்கு. அந்த மூச்சு வாங்குறது, கொஞ்சம் தூரம் நடந்தால் மூச்சு இறைக்கிறது. இதுக்கு நிறைய காஸ் இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ், இன்னொன்று நம்ம கார்டியோவாஸ்குலரை சரியான விதத்தில் ட்ரைன் பண்ணாதது. நான் ஒரு இன்ஆக்டிவாக என் பாடியை வச்சுருக்கேன், எந்த ஒரு அசைவும் இல்லாமல் உட்காந்து வேலை பார்க்குறேன். இப்படிலாம் போது என்னுடைய பிளட் வெசல்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட்டுக்கு போகிற சப்ளை, அந்த பிளட் வெசல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே காம் டவுனாக இருக்கும், அதுக்கு எந்த ப்ரெஷரும் கிடையாது. அப்போ நான் திடீர்னு ஒரு ஸ்டெப்ஸு ஏறுறேன், ஏன்னா நான் அதே மாதிரி பழக்கிட்டேன். அதுக்கு நான் உட்காந்து உட்காந்து எந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் அதே மாதிரி பழக்கிட்டேன். திடீர்னு அதுக்கு ஒரு நியூ ப்ரெஷர் கொடுக்குறேன். அந்த ஸ்டெப்ஸு ஏறும்போது அது ஒரு புது ப்ரெஷர் ஆகும்போது அந்த ஹார்ட் வந்து அதை அக்செப்ட் பண்ணல. ஏன்னா அதுக்கு வந்து அது கடினமாக இருக்குது, அந்த டாஸ்க்கை வந்து அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு கடினமாக இருக்குது. அப்போ நான் இதை வந்து பயிற்சினால் நான் இதை வந்து ஓவர் கம் பண்ணணும். ப்ராக்டிஸ், எவ்ரிடே ப்ராக்டிஸ், சின்ன சின்ன ப்ராக்டிஸ். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு வாக் பண்ணணும். வாக் பண்ணும்போது அது ஹார்ட்டுக்கு வந்து புது ப்ரெஷர், அந்த புது ப்ரெஷரை வந்து அது ஓவர் கம் பண்ணும். அதனால் அந்த டாஸ்க்கை வந்து ஜெயிக்க முடியும். Okay, walking I can manage. அதுவே வந்து பிரெயினுக்கு சிக்னல் கொடுத்துரும், ஃபைன் மேனேஜ். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சுட்டு கொஞ்சம் பிரிஸ்க் வாக் பண்ணும்போது கொஞ்சம் மூச்சு இறைக்கும், ஃபைன். அதை நீங்கள் நாள் பட ஒரு டூ மந்த்ஸ் பண்ணிங்கன்னா அதையும் அது மேனேஜ் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லோ ஜாக்கிங், ஸ்லோ ஜாக்கிங் பண்ணும்போது எஸ், அது நெக்ஸ்ட் லெவல் ப்ரெஷர். இப்படி அந்த பிளாட்டோவை நீங்கள் பிரேக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி நீங்கள் உங்கள் கார்டியோவாஸ்குலர் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். சரி, நீங்கள் ஆத்லெட்ஸ் எல்லாம் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஸ்ட்ரென்த் அண்ட் கண்டிஷனிங் இதை ரெண்டுமே அவங்க ஒர்க் அவுட்டில் வச்சுருப்பாங்க. ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லும் போது உங்களுடைய பாடி, அந்த மசில், தனிப்பட்ட ஒவ்வொரு பாடி பார்ட்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுவாங்க. கண்டிஷனிங் சொல்லும்போது டெம்போ ஏறுறது. எஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கண்டிஷனாக ஒரு ஒர்க் அவுட் சொல்லாமே, burpees burpees it's a conditioning work out. Jumping jacks conditioning work out, sprint, jump rope, இதெல்லாம் கண்டிஷன் பண்ணுறது. ஸ்ட்ரென்த்தும் பண்ணுவாங்க, கண்டிஷனும் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டுத்தையும் நீங்கள் சேர்ந்து பண்ணும்போது உங்கள் கார்டியோ வேஸ்குலர் வந்து ஒரு நாள் பட அது அடாப்ட் ஆகிடும். நீங்கள் ஸ்டெப்ஸ் எல்லாம் ஈஸியாக ஏறுறதுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. இன்னொரு ஒரு காஸ், உங்களுடைய ஃபேட் ரெடியூஸ் ஆகும்போது உங்கள் உடம்புல இருக்கிற அந்த விசரல் ஃபேட்டு இதை நீங்கள் கம்மி பண்ணும்போதும் நீங்கள் அந்த ப்ரீத்திங்கில் you can see the different. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு ரொம்ப மெயின். ட்ரான்ஸ் ஃபேட் இருக்கிற ஃபுட்டு நிறையா சாப்பிட்றேன், தேவையில்லாத கொழுப்பு, அதை நிறைய நான் சாப்பிட்றனாலும் மூச்சு இறைக்கும். நம்ம சின்ன மிஸ்டேக் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வெஜ் ஆயில்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி சாப்பிட்ற ஃபுட்டு, வெளியே வாங்கி சாப்பிட்ற ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ஆயில்னு ஆட் பண்ணியிருப்பாங்க. அந்த பின்னாடி அந்த நியூட்ரிஷன் வேல்யூவில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ஆயில்னு பா பார்த்துருப்பாங்க. அது நத்திங் பட் பாம் ஆயில். இந்த ஃபுட்டு இந்த மாதிரி ஒரு ஆயிலை நம்ம நிறைய எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த ப்ரீத்திங் இஷ்யூ வரும். அப்போ இதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணி என்னுடைய நியூட்ரிஷனை ப்ராப்பராக நான் லிஃப்ட் பண்ணி என்னுடைய ஒர்க் அவுட்டை கரெக்டாக நான் பேலன்ஸ் பண்ணும்போது இந்த ப்ரீத்திங் ப்ராப்ளத்துலேருந்து நான் ஸ்லோவாக வெளியே வருவேன். So you have to practice. Work அவுட்டும் இருக்கணும், ப்ராப்பர் ஃபுட்டும் இருக்கணும், தேவையில்லாத கொழுப்புகளை உள்ளே போடக்கூடாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கார்டியோவேஸ்குலர் எக்ஸசைஸை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். சின்ன சின்ன டாஸ்க்காக கொடுத்து அதுக்கு பயிற்சி எடுங்க, அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். Thank you. உங்களை அடுத்த ஒரு ப்ரோக்ராமில் சந்திக்கிறேன்.